கொரோனா காலகட்டத்துல நம்மளுக்கு தேவையான எல்லா அறிவுரையுமே கொடுத்தவங்க தாங்க Beela Venkatesan. அப்பேற்பட்ட Beela Venkatesan இன்னைக்கு இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா வந்திருக்குங்க. இப்ப Beela Venkatesan சொன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா பீலா ராஜேஷ் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே வந்து தெரியுங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல எப்படிடா இந்த கொரோனாவை சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துட்டு இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல வந்து சுகாதாரத்துறை செயலாளரா இருந்த Beela Venkatesan அவர்கள் வந்து தொடர்ந்து டெய்லி செய்தியாளர்கள் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. கொரோனா காலகட்டத்துல எப்படிலாம் வந்து இருக்கணும், என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அப்டேட் கொடுப்பாங்க. அவங்களோட அப்டேட்டை கேட்கறதுக்குன்னே ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து Beela Venkatesan அவர்கள் பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ கூட தமிழக அரசோட எரிசக்தி துறை செயலாளராக வந்து இருந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு ரொம்ப நாளாவே உடம்பு முடியாம சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு சிகிச்சை பலனின்றி இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்குங்க. இதை கேட்கும் போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே மனசுக்கு வருத்தமா வந்திருக்கு. இப்ப இவங்களை பத்தி என்ன தகவல் வருது அப்படின்னா, இவங்க ரொம்ப நாளாவே ஸ்ட்ரெஸ்ல வந்து இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களோட பர்சனல் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்திருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸ்னால இவங்க ரொம்ப நாளாவே வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து இருந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்ம என்ன சொல்றதுனே தெரிலங்க. நம்ம லைஃப்ல அடுத்த நிமிஷம் நமக்கு நிரந்தரம் இல்லை, யாருக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து சொல்லவே முடியல. இப்ப Beela Venkatesan அவர்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவன் கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.